மலர்க்கா, இப்போ எப்படிக்கா இருக்குது? பரவாயில்லையா உங்களுக்கு? ஆஸ்பத்திரிக்காச்சும் போகலாமாக்கா?
இல்ல சின்ன புள்ள, கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ஆனா சரியாயிரும்னு நினைக்கிறேன். என்ன மலர் இங்க வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கிற? சின்ன புள்ள வேற நின்னுட்டு இருக்கிற, பார்த்து ஒரு மாதிரியா இருக்கிற, என்னாச்சுன்னு தெரியலையே. மலரே, ஏன் மலர் இங்க உட்காந்துட்டு இருக்கிற? என்னாச்சு சின்ன புள்ள? சும்மாதாக்கா உட்காந்துட்டு இருக்கிற, நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க? நான் இதை சிம்ரனுக்கு கொஞ்சம் உளுந்து கஞ்சி செஞ்சேனா, சரி அதை கொடுத்துட்டு வரலான்ட்டு போனேன். நீ எப்படி ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற? ஏன் சின்ன புள்ள என்னாச்சு? இந்நேரத்துக்கு அவ வந்து இப்படி எல்லாம் உட்கார மாட்டா, ரோட்ல வந்து இப்படி உட்காந்துட்டு கிடக்குற?
இல்லக்கா, பூ மாதிரி ஏதோ சாப்பாடு வச்சுட்டு போயிட்டாலாமா காலேஜுக்கு போகிறப்ப மறந்துட்டு. சரி இந்த அக்கா ஏதோ பஸ் ஸ்டாப்பில் தான் இருப்பான்னு சொல்லிட்டு கொடுக்குறக்கு போயிருந்தாங்களாட்டு இருக்குது. அது கொஞ்சம் விச விசையாக போயிருப்பாங்களாட்டு இருக்குது. கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற போது ஏதோ கொஞ்சம் மயக்கம் வந்துருச்சாமா. சரி நல்ல வேளை நான் இங்கே எதுக்கால வந்துட்டு இருந்தேன். சரி கீழே உழுகுறதுக்கு போயிட்டாங்க. சரி நல்ல வேளை நான் பார்த்தனால அப்புறம் பிடிச்சி இங்கே உட்கார வச்சக்கா.
ஏன் மலர் ஒரு நாளைக்கு மறந்துட்டு போனா போயிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஃபோன் பண்ணி அதை பிள்ளைங்க கிட்ட எப்படி கையில காசு கொடுத்துருப்பீல்ல, ஏதாவது அங்கே கேண்டீன்ல வாங்கி சாப்பிட சொன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு எதுக்கு நீ அப்படி அவதி அவதியா ஓடுற? ஏன் மலரே? இல்லக்கா, புள்ள போட்டு வச்சு மறந்துட்டு போயிட்டாளா. சரி அவ ஏதோ கையில இருந்த காசுக்கு ஏதோ புக் வாங்கிட்டான்னு என்னமோ அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் வாங்கிக்கவே இல்லை என்கிட்ட. நீ என்ன பண்றாளோ என்னமோன்ட்டு சரி எதுக்கு கொண்டு ஒரு ரேட்டு கொடுத்துட்டே வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தாக்கா போனேன். அது என்னடானா வர கொடுத்துட்டு நல்லா தான் வந்துட்டு இருந்தேன். வரும்போது பார்த்தா லேசா கொஞ்சம் கிருகிருன்னு வந்துருச்சு. சரி ஏதோ சின்ன புள்ள வந்தனால அப்படியே நின்னுட்ட உழுதுக்கு போயிட்டேன்னாட்டு இருக்குது, எனக்கே தெரியல. ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா வாந்தி வர மாதிரி வேற ஆயிடுச்சா. அதான் ஒரு கொஞ்சம் மயக்கமா இருக்கிற மாதிரி இருக்குது. சரி அதை சித்த நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போலான்ட்டு அப்படியே உட்காந்துட்டேன். நீ என்ன ஒன்றும் சாப்பிடலையா காலையில இருந்தே? இல்லக்கா, இந்நேரத்துக்கு நம்ம எங்கே சாப்பிட்றோம்? பிள்ளைங்கள ஓனதுக்கு அப்புறம் தானே, அப்புறம் தானே போய் சாப்பிடுவோம். ஏதோ கொஞ்சம் காஃபி குடிச்சோம்னா காலையில கொஞ்சம் பிள்ளைங்க போற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். அது இன்னைக்குன்னு பார்த்து பால் வாங்குறதுக்கும் போகல, காப்பியும் போடலையா. எனக்கு நைட் இருந்தே கொஞ்சம் உடம்புக்கு முடியாத மாதிரியே இருந்தது. ஒரு மாதிரியா ஏதோ சோம்பலாவே இருந்ததாக்கா. சரி நான் பால் வாங்க கூட இன்னைக்கு போகல. கொஞ்சம் பழைய பால் இருந்ததை மாமியாருக்கு ஏதோ டீ போட்டு குடிச்சிட்டு நானும் சரி பிள்ளைங்க ஒருத்தர் வேண்டான்ட்டாங்களா, சரி அப்புறம் வாங்கிக்கலான்ட்டு அப்புறம் விட்டுட்டு. அதனால காப்பி கூட நானும் குடிக்கவே இல்லை ஒன்றும். சரி அதான் வெறும் வயிற்றுல இருந்தனாலே என்னமோ அது சரியா நைட் தூங்கவும் இல்லையா, அதனாலதான் அப்படி ஆயிடுச்சாட்டு இருக்குதுக்கா. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும் நினைக்கிறேன்.
என்னக்கா நீங்கள் இப்படி இருந்தால் எப்படி? சரி வாங்க, இல்லாட்டி நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். கார் எடுத்துகிட்டு வரட்டாக்கா? ஏதாவது லோ சுகர் ஏதாவது ஆயிர போகுதுக்கா. வாக்கா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆனால் போசன போல ஏதோ கிருகிருப்பு வந்ததுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அது சித்த நேரத்தில் சரியாயிரும்.
நீங்கெல்லாம் இப்படிதாக்கா பண்ணுவீங்க. முதல்ல எல்லாம் இப்படிதாக்கா ஆரம்பிக்கும் தலை சுற்றுற மாதிரி. வாக்கா சும்மா பார்த்துட்டு வந்துடலாம். நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க. இங்கே பக்கத்தில் தான் நேரத்துக்கு அதெல்லாம் டாக்டர் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். சும்மா செக் பண்ணிட்டு வந்துடலாம் வாக்கா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போல, எனக்கு கொஞ்சம் தூங்கினா சரியாயிரும் நினைக்கிறேன். ஏதோ ஒரு மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வரியா, சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படுக்கிறேன்.
சரி வா மலரே, உன்னை அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போறவா. இல்லக்கா, என்னால நடக்கவே முடியலக்கா. வீட்டுக்கு போனா நான் படுத்துட்டு கிடந்தேனா எங்க அத்தை பார்த்து சும்மாவே இருக்க மாட்டாக்கா, ஏதோ ஒன்று பேசிட்டே இருப்பாங்க. நானும் எந்திரிச்சு அப்புறம் ஏதாவது வேலை செய்ய வேண்டியதா இருக்குது. அவன் ஏதோ நோண்டி பேசிட்டே இருந்தா படுக்கிறது கூட படுக்கிறது தோணாதுக்கா. எனக்கு அப்படியே பேசாம இந்த பெஞ்சிலே அப்படியே சித்த நேரம் படுத்துக்கலாமான்னு இருக்குதுக்கா. அப்படியா? சரி வா மலரே, நம்ம வீடு பக்கத்துல தான் இருக்குது, வா அங்க போய் படுத்துக்கிறியாமா. அப்புறம் சரியானதுக்கு அப்புறம் அப்புறமா வீட்டுக்கு போவியாமா. நானா நான் வேணா உங்க மாமியார் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் வா. என்னாலே முடியலக்கா, ஒரு மாதிரியாவே இருக்குதுக்கா. ஏதோ வாந்தி வர மாதிரியே இருக்குது, வயிறெல்லாம் பெரட்டி பெரட்டி விடுதுக்கா. கை காலெல்லாம் சோர்ந்து போற மாதிரி இருக்குதுக்கா. அப்ப ஏதோ கொஞ்சம் காய்ச்சல் வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிற மலரே. சரி வா, அப்படியே கை தாங்கெல்லாம் கூட்டிட்டு போறேன். சின்ன புள்ள, இந்த இந்த கஞ்சி கொண்டு போய் உங்க அண்ணன் புள்ளைக்கு கொடுத்துட்டு நீ வரையா மாத்திரை வாங்கிட்டு நான் மலர் அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் எங்க வீட்டுக்கு.
சரிக்கா, அந்த அக்கா கூட்டிகிட்டு போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்க. நான் அதுக்குள்ளே இந்த கஞ்சி கொடுத்துட்டு அஹ், மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன். சீக்கிரமாக வந்துடுறேன்.
ஆ சரி சின்ன புள்ள, இந்த அந்த பையன் வாங்கிக்கோ.
சரிக்கா, நீங்கள் மெதுவாக இந்த அக்கா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. உங்கள் வீட்டுக்கு தானே போகிறீங்க?
ஆமா சின்ன புள்ள, அதான் அவங்க வீடு வேற, இன்னும் அங்க போகணும், அவதான் நடக்க முடியலையே, அப்புறம் எப்படி போவா? அதுவும் இல்லாம அவங்க மாமியார் வேற ஏதாவது சொல்லு அப்படிங்கிறா. நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், நீங்க வா சரியா?
ஆ சரிக்கா, சரி பார்த்து கூட்டிகிட்டு போங்க. நான் சீக்கிரம் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
சரி வா மலரே, மெதுவா எந்திரி, அப்படியே போலாம் வா, நான் புடிச்சுக்கிறேன் வா. ஐயோ என்ன இந்த பசங்க இப்படி கத்திட்டு கிடக்குறாங்க. சரி சோனி, நான் என் கிளாஸுக்கு போறேன். அம்மா காசு ஏதோ ஃபைவ் ஹண்ட்ரட் வேணும்னு சொன்னா என்கிட்ட தான் இருக்குது, வாங்கிக்கிறியா? ஆமா மாயா, இன்னைக்கு கொடுக்கணும் மேம்க்கு. அம்மா என்ன புக்காமா, எல்லாம் தான் லைப்ரரியிலேயே இருக்குது, அதுலயே எடுத்து படிச்சுக்கலாமே. இது என்ன புதுசா என்னமோ சொல்ற நீ? அது என்ன தெரியல மாயா, ஏதோ இங்கிலீஷ் புக் தராங்களாமா, அதுக்கு தான் ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்டாங்க. பூமாரி உனக்குமா கேட்டாங்க? ஆமா மாயா, எல்லாரையும் தான் கேட்டாங்க. நானே மறந்துட்டேன் இன்னைக்கு பாரு. சரி, எங்க அம்மா எப்பவுமே ஒரு ஐநூறு ரூபாய் என்கிட்ட கொடுத்து வச்சிருப்பாங்க, காலேஜ் போறப்ப ஏதாவது அவசர தேவைக்கு ஏதாவது எடுத்துக்கோன்ட்டு. நானே இப்ப அந்த காசை தான் எடுத்து கொடுக்கணும். அப்புறம் தான் மறுபடியும் வீட்டுல போய் தான் வாங்கிக்கணும். ஓ பரவாயில்லையே பூமாரி, எப்பவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சிருக்கிறியா? நீ கூட பரவாயில்ல, எனக்கெல்லாம் எங்க அம்மா அவ்வளவு காசை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏமாயா பெரியம்மா அதெல்லாம் கொடுத்து வைப்பாங்களே? ஆ கொடுப்பாங்க கொடுப்பாங்க உங்க பெரியம்மா. அவகிட்ட இரநூத்தம்பது ரூபா, எங்கிட்ட இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வச்சிருக்காங்க. ஏதாச்சும் அவசரத்துக்கு ஏதாவது ஒரு வேளை கேண்டீன்ல சாப்பிடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுல ஏதாவது வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவகிட்ட இரநூத்தம்பது, அது எங்கிட்ட இரநூத்தம்பது கூட இல்ல, இரநூத்தி நாற்பது ரூபா தான் கொடுத்தாங்க, பத்து ரூபா கம்மியா தெரியுமா? பரவாயில்ல குமாரி, எங்க ரெண்டு பேர்த்துக்கு காசு சேர்த்து உங்க அம்மா உனக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒண்ணும் இல்ல மாயா, எங்க அம்மா கூட அப்படி தந்திருக்க மாட்டாங்க தான். ஆனா எங்க அண்ணன் இருக்கான்ல, அவன் தான் அவனுக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னு அன்னைக்கு சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அதனாலதான் எங்க அம்மா சரி ஆயிரம் ரூபாயில ஒருத்தர் கொடுக்க முடியாதுன்னா ஆளுக்கு ஐநூறு ஐநூறு வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்து வச்சாங்க. நானே ரொம்ப நாள் செலவு பண்ணாம தான் வச்சுட்டு இருந்தேன். சரி பாரு, இன்னைக்குதான் காலேஜ்ல ஏதோ காசு கேட்டாங்கன்னு சொல்லி அந்த பணத்தை தான் எடுத்து கொடுக்கணும். அதுவும் இல்லாம நானு பெருசா எதுவும் செலவு பண்ண மாட்டேன்னு எங்க அம்மாக்கு தெரியுமாயா. அதனாலதான் பாரு இன்னைக்கு சாப்பாடு கூட லஞ்ச் கொண்டு வரக்கு மறந்துட்டு வந்துட்டேனா. அது எங்க அண்ணன் பண்ண டார்ச்சர்ல லேட்டாச்சு லேட்டாச்சுன்னு கத்துனனால நானும் ஏதோ ஒரு ஞாபகத்துல அவனோட பேக்ல அவனுக்கெல்லாம் எடுத்து வச்சேன், எனக்கு வந்து எனக்கு எடுத்து வைக்காம மறந்துட்டேன் பாரு. அதனால பாரு எங்க அம்மா பஸ் ஸ்டாப்க்கே கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு வேற போயிருக்காங்க. நான் தேவையில்லாம அதிகமா செலவு பண்ண மாட்டேனா, அது எங்க அம்மாக்கு தெரியுமா. அதனால சாப்பிடுவாளோ இல்லையோன்ட்டு லஞ்ச் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரி மையா, காசு கொடு, டைம் ஆச்சு, எல்லாம் கிளாஸ் போயிட்டாங்க பாரு, நாங்க தான் வெளியே நின்னுட்டு இருக்கிறோம். கொண்டா. ஆ இந்த சோனி வாங்கிக்கோ, இது எடுத்து தரேன், பேக் குள்ள தான் வச்சிருக்கேன். என்னம்மா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்ட காளிமா, அதை புள்ளைக்கு போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். அம்மா நீ என்ன சாப்பிட்டியா இல்லையா? என்ன பாலால ஊத்திட்டு வந்துட்டு வந்து உட்காந்துட்ட பேசாம போய் சாப்பிடு போ. ஆ சாப்பிட்றேம்மா சாப்பிடலாம். என்ன இப்போ இன்னும் பசியே ஆகல. நான் டெய்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவேனா, சரி சித்த நேரம் கழிச்சு சாப்பிட்றேன். இப்போதான் எல்லாம் கொஞ்சம் வேலை முடிஞ்சனால கொஞ்சம் உட்காந்துட்டு சாப்பிட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போதான் எல்லாம் கட்டாந்தரையெல்லாம் கூட்டி எடுத்துட்டு வந்தானா, சரி அதான் கொஞ்சம் மொடையா இருக்குது. சித்த நேரம் உட்காந்துட்டு அப்புறம் போய் போட்டு சாப்பிட்டுட்டு வரேன். என்னமோ போ, என்ன காசு பணம் இருந்து என்ன பண்றது போ. நேரம் நேரத்துக்கு உனக்கு சாப்பாடு கிடையாது. எங்க நானும் இப்போ வந்ததுல இருந்து நாலு நாள் இங்க உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நீ கரெக்டா சாப்பிட்றதே இல்லை காளியம்மா. ஏன் காளியம்மா இப்படி இருக்கிற? ஆள் பத்தலன்னா கூட ஒரு ரெண்டு ஆள் வச்சு பண்ணி பண்ண வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் நீயே போய் செஞ்சுட்டு அப்புறம் உன்ற உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு உன்ற பிள்ளைங்களை யார் பார்ப்பாங்க? ஏன் காளியம்மா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற நீ?
ஆத்தா என்ன காலங்காத்தால உட்காந்து நாயம் பேசிட்டு இருக்கிறீங்களா? என்ன எங்கள் அண்ணன் அதிசயமாக வந்து உட்காந்துருக்குறாங்க, என்ன நீ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ வாசனை புள்ள வா வா. என்ன சின்ன புள்ள, உங்க அத்தை வரலையா?
அப்புறமேல் வருவாங்க ஆத்தா. அண்ணி இந்த சீதாக்கா ஏதோ கஞ்சி வச்சாங்களாமா, ஏதோ உளுந்து கஞ்சியாம்மா, சிம்ரன் கொடுக்க சொன்னாங்க, அதை கொண்டு வந்த அண்ணி. சிம்ரன் இருக்கிற ரூமில் தான் வச்சிருக்கிறேன், அவளுக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுத்துருங்க ஆத்தா. அப்புறமா நானே ஊற்றி தரேன்னு சொன்னேன், அவள் இப்போ வேண்டாம், என்னமோ இப்போ தான் சாப்பிட்டாலாமா, அப்புறமேல் கொடுத்துக்கிறானா. சரி அதான் ஆத்தா வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி சரி பரவாயில்ல விடு, சித்த நேரம் கழிச்சு குடி ஊத்தி தர குடிக்கட்டும். அது இப்பதான் சாப்பிட்டா வேறு, அதனாலதான் வேண்டான்னு சொல்லியிருப்பா. விடு சின்ன புள்ள, நான் அப்புறமா ஊத்தி கொடுத்து குடிக்க வைக்கிறேன். பாருங்க வண்டிட்டு சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கிறா, அதான் போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு அதான் பேசிட்டு இருந்தேன். வாசனை உள்ள உட்காரு வா.
இல்லாத்த நான் போயிட்டு அப்புறமேல் வரேன். ஏங்க நீனு சாப்பிடாம இருக்கீங்களா? மணி பாருங்க, மணி பத்து பத்தரைக்கு மேலே ஆச்சு, ஏன் நீ சென்னு சாப்பிடாம இருக்கீங்க? பாருங்க இப்போ தான் மலரக்க ஏதோ சாப்பிடாம இருந்து ரோட்டில் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. நான் தான் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருந்தாங்க பெஞ்சில். இந்த சீதாக்கா இப்போ தான் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி ஏதோ மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னாங்க, நான் அதான் சரி கஞ்சி கொடுத்துட்டு மாத்திரை வாங்கிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். ஏன் நீ நீங்களும் ஏன் போய் சாப்பிடுங்க போங்க, நீ ஏன் இப்படி இருக்கீங்க?
ஆ சாப்பிட்ற சின்ன புள்ள, ஏதோ சித்த நேரத்துல போய் சாப்பிட்றேன். அது இப்பதான் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிஞ்சுதா, சரி அதான் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போகலாம், அப்படியே புள்ள வேற என்ன பண்றான்னு தெரியலையா, சரி அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி சரி நான் போய் சாப்பிட்டுக்கிறேன். என் மலருக்கு ரொம்ப முடியலையா?
ஆமாம் நீ ஏதோ தலையெல்லாம் சுற்றுது வாந்தியெல்லாம் வருது நாங்கள். சரி அதான் மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். சரி நீ நான் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு நான் அப்புறமா வர்றேன், நீங்கள் உட்காந்துட்டே இருக்காதீங்க, போய் சாப்பிடுங்க போங்க.
சரி சரி போ, சீக்கிரமா வாங்கிட்டு போய் கொடு பாவம், அவளுக்கு ஓயாத வேலை தான், என்ன பண்றது. நான் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன், நீ போசன புள்ள போ போ, வாங்கி கொடுத்துட்டு சரி எப்படி இருக்கிறா அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லு. நான் அப்புறமா மத்தியானம் மேல வேணா வந்து பாக்குறப்போ.
ஆ சரிங்க அண்ணி, சரி நான் போயிட்டு வரேன் நீ ஆத்தா, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி போசன புள்ள, ஏதாவது மாத்திரை வாங்கி கொடு, சாப்பிட்டு சித்த நேரம் படுக்கட்டும்.
இது என்ன குந்தாணி இந்த பக்கம் இருந்து வந்துட்டு இருக்கிறா?
ஏ சின்னப்புள்ள, என்னடி எங்க போயிட்டு வர?
நான் எங்கடி போவேன், ஏதோ எங்க அண்ணி வீடு வரைக்கும் தான் போயிட்டு வந்தா.
ஓ அப்படியா, சரி சரி. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்ட்டு தான் வந்து சின்னப்புள்ள.
என்னடி சொல்லு.
அதால இப்படி ரோட்ல நின்றுட்டு பேசக்கூடிய விஷயம் இல்லை சின்னப்புள்ள. வா, நம்ம சீதாக்கா வீட்டுல போய் ஆறாம் மாதிரி உட்காந்து பேசலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பேச வேண்டிய விஷயம். வா வா.
சரி சரி வா, நானும் அங்கே தான் போயிட்டு இருக்கிறேன். மலரக்காக்கு வேற காலையில இருந்து உடம்பு சரியில்லை. சரி அதான் மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். சரி வா போகலாம்.
எனக்கு மலரக்கா உடம்பு சரியில்லையா? மாத்திரை வாங்கிட்டு வரியா? ஏன் என்னாச்சு அந்த அக்காக்கு? எங்க இருக்கிறாங்க?
அந்த அப்பளவே அவங்களுக்கு கொஞ்சம் ரோட்லயே தலை சுற்றி விட்டுருச்சா. சரி ஒரு மாதிரி மயக்கமா இருந்தாங்க. சரி அதனால தான் சீதாக்கா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. சரி வா, முதல்ல அந்த அக்காக்கு மாத்திரை கொடுக்கணும், கொடுத்துட்டு அப்புறம் பேசிக்கலாம் வா. அப்படி என்னத்த பேச போறியே என்னமோ.
வா வா சின்னப்புள்ள, இன்னைக்கு ஒரு சூப்பர் சந்தோஷமான விஷயம் இருக்குது. வா வா, நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்குது நமக்கு. வா.
இவன் என்ன என்னமோ உளறிட்டு கிடக்குறான். சரி சரி வாடி போகலாம், எதா இருந்தாலும் அப்புறமா சொல்லு வா. என்னக்கா இங்கே உட்காந்துட்டீங்களா? என்ன மலரக்கா இங்கே வெளியவே படுத்துட்டாங்க?
ஆமா சின்னப்புள்ள, உள்ளதான் கூப்பிட்டா இவ இங்கே படுக்கிறாங்கறா. இங்கே கொஞ்சம் காத்தாரு இருக்குது, இங்கே படுத்துக்கிறேன்னு சொன்னாலா, சரி அதான் இங்கே படுத்திருக்கிறா.
சரிக்கா இந்தாங்க மாத்திரை வாங்கிட்டு வந்தா கொடுங்க.
ஆ கொண்டா சின்னப்புள்ள, இப்பதான் மாத்திரை சாப்பிட்டா. இந்த மாத்திரை வேணாம், அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுக்கலாம், மத்தியானம் வேணாம். இப்போ ஏதோ மாமா வந்தாரா திடீர்னு. சரி அவர்கிட்ட சொன்னேன், அவர் வீட்டுல தான் மாத்திரை ஏதோ வச்சிருந்தாராட்டு இருக்குது, அதை எடுத்து கொடுத்தாரு சாப்பிட சொல்லி. அப்புறம் ஏதோ உளுந்து கஞ்சி வச்சிருந்தால பிள்ளைக்கு, சரி அதான் கொஞ்சம் ஒரு டம்ளர் ஊத்தி கொடுத்தா, அதை குடிச்சிட்டு அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு இங்கே படுத்திருக்கிறா. சரி சரியாகலன்னா அப்புறம் நீ வாங்கிட்டு வந்தது அப்புறமா மத்தியானம் கொடுக்கலாம், சரியா?
ஓ அப்படியா, மாத்திரை சாப்பிட்டாங்களா? சரி சரி, நான் கூட ஏதோ நேரம் ஆயிடுச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களோன்னு நினச்சிட்டே வந்தேன். சரி பரவாயில்ல, மாமா எதை எடுத்து கொடுத்தாருன்னா அப்போ கரெக்டான மாத்திரையாக தான் இருக்கும். எப்படிக்கா இருக்குது இப்போ?
ஆ கொஞ்சம் பரவாயில்ல சின்ன புள்ள, ஓரளவுக்கு இருக்குது. உட்காரு சின்ன புள்ள, உட்காரு.
ஆ உட்காருறேன். சரி நீங்கள் சித்த நேரம் படுங்க. என்ன நிலா என்னமோ சொல்லிட்டு வந்தா இப்போ சொல்லு என்னென்ன?
என்னடி நான் ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு வரும்போது இந்த அக்காவுக்கு வேற உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் உங்களுக்கு சரியாயிரும். நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு. என்னமோ எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யலாம் அப்படி இப்படின்னு என்னமோ சொன்ன, என்னன்னு சொல்லுடி.
என்ன சின்ன புள்ள சொல்ற, எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யறதா?
ஆமாக்கா, அவ என்னமோ பெனாத்திட்டு கிடந்தா அதான் என்னன்னு கேட்டுட்டு இருக்கிறா. இருங்க என்னன்னு கேட்கலாம்.
ஏ சின்ன புள்ள, நெசமா தான் சொல்றேன். எப்ப பார்த்தாலும் நான் ஏதாவது சொன்னா நீ ஏதாவது ஒண்ணு தடங்கள் சொல்லி டேடா கூடமாவே பேசு.
என்னன்னு சொல்லுடி முதல்ல.
அது வந்துடி ஏதோ ஒரு வேலை நமக்கு கொடுக்குறாங்களாமாடி, வீட்டில் இருந்தா வேலை செய்யற மாதிரி. அதே ஃபோனில் ஏதோ மெசேஜ் வந்துதா, நானும் சரி நாங்கள் செய்யறோம்னு சொன்னேன். அதை பற்றி பேசுறதுக்கு தாண்டி இங்கே வந்தேன்.
எனது வீட்டில இருந்து வேலை செய்யற மாதிரி வேலை சொல்றாங்களா? என்னடி உளறிட்டு இருக்கிறா? அப்படி யாரடி உனக்கு வேலை கொடுக்குறா?
ஏ ஆமா சின்ன புள்ள, அப்படி தாண்டி சொன்னாங்க. நான் கூட என்னென்ன நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம், நாங்கள் நாலு பேர் சேர்ந்து செய்யணும் அப்படின்னாலும் சொன்னேன். அவங்க ஓகே அதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறாங்கடி. ஆனால் என்ன, நம்ம வந்து நானூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா கட்டணுமாமாடி, அப்போ தான் நமக்கு நம்மளை அங்கே வேலைக்கு சேர்த்திக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கடி.
ஓஹோ அப்படியா, எல்லாரும் நானூற்றம்பது ரூபா கட்டணுமா?
ஏ ஆமா சின்ன புள்ள, அப்படிதான் சொன்னாங்க. என்ன சின்ன புள்ள, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரு?
ஒரு நிமிஷம் இருக்கா, உங்களுக்கு சொல்றேன்.
அக்கா நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருக்கா, நீங்க எதுவும் பேசாதீங்கக்கா. அவளுக்கு ஏதாவது ஏடா கூடமே ஏதாவது பண்ணுவாளுங்க, இவங்க வேச்சு நம்பி எதுலையும் போயிடக்கூடாதுக்கா. நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க சரியா? நீங்க போய் எதையும் தலை விட்டுறாதீங்க. இல்ல மலர், இல்ல இல்ல, இவங்க வேச்சு நான் கேட்பனா, நான் சும்மா என்னன்னு தான் கேட்டுட்டு இருக்கிறேன். இவங்க நம்ம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆ ஹலோ,
என்னடி நிலா, லைனுக்கு வந்துட்டாங்களா?
ஆ பேசிட்டு இருக்கிறாங்க சின்ன புள்ள.
ஆ சரி சரி பேசு.
என்னது மறுபடி கட்டணுமா? யோ போய, நானே காசு இல்லைன்னு சொல்லிதான் சரி ஏதோ வேலை குடிக்கிறியே செய்யலாம்னு நினைச்சேன். இவன் நம்ம மறுபடியும் அணை பணத்தை கட்ட சொல்றான். வெய்யா போன, எனக்கு வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் எங்க ஊர்லயே தோட்ட வேலை நிறைய கிடக்குது, நாங்க அதுவே பார்த்து சம்பாரிச்சுக்கிறோம். நீ ஒன்றும் எனக்கு வேலை கொடுத்து கொடுங்க வேண்டாம், வெய்ய போன.
என்ன நிலா, என்ன சொல்ற? என்னடி கோவமா பேசிட்டு இருக்கிற அந்த ஆள்கிட்ட?
ஏ அப்புறம் என்னடி சின்ன புள்ள, அவன் ஏதோ முதல்ல நானூற்றம்பது ரூபா கட்டுங்கிறான், அதுக்கப்புறம் என்னமோ ரெண்டாயிரம் ரூபா கட்டுறதாமா, அப்புறம் எழுநூறுவா கட்டுறதாமா, அப்புறம் என்னமோ பாக்ஸ் பாக்ஸா தருவானாமா, அதை கொண்டு வந்து நம்ம ஊர்ல இறக்குவானாமா, நம்ம போய் ஏதோ வேலை நம்ம வீட்டில் கொண்டு வந்து செய்யறதாமா, இது எதுக்குடி அவன் பணம் கட்டணுமாமா? அது ஏதோ ஏமாத்துறாங்க போல இருக்குது சின்ன புள்ள. இவனுங்களை நம்பியே போகவே கூடாதுடி, எந்த வேலைக்கு உட்காருமே முடிச்சவனுங்க.
ஏய் எனக்கு தாண்டி இந்த மாதிரி நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஃபோன் வந்தது. நானே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன் இதை பற்றி. அப்புறம் அவர் தான் சொல்லி எனக்கே புரிய வச்சாரு. இந்த மாதிரி எல்லாம் எவனாவது வேலை கொடுக்குற அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி ஏதாவது காசு கீஸ் கேட்டானா அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துடாதீங்க, இதெல்லாம் என்னமோ பித்தலாட்டம் பண்ணுறானுங்களாமா, இதுல எல்லாம் போய் மாட்டிக்க கூடாதடி கம்முன்னு நீ சொன்னவாறு கடைசியா. அதுதாண்டி எனக்கு நினைச்ச சிரிப்பு சிரிப்பாக வருது. நம்ம எங்கள் ஊர்லேயே தோட்ட வேலையெல்லாம் நிறைய கிடக்குது, வெயிலாக போகணும்னு சொன்னவாரு. எனக்கு சிரிப்பே தாங்கவே முடியல. நீ இப்படி தாண்டி இருக்கணும். Super super.
பின்ன என்ன சின்ன புள்ள, அவன் என்னமோ லொல்லு நாயம் பேசிட்டு கிடக்குறான், நான் பணத்தை கட்டுறதாம? நானே பணம் இல்லைன்னு சொல்லி தான் ஏதாவது வேலை செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவனுக்கு கொடுத்துட்டு நான் என்ன திருவோடு எடுத்துட்டு போறதா? அவன் கிடக்கிற விடு. அதனாலதான் அவனுக்கு அவன் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறான் பைத்தியக்காரனாட்ட, சொன்னதையே சொல்லிட்டு உடனே சீக்கிரம் அனுப்புங்க சீக்கிரம் அனுப்புங்க சீக்கிரம் அனுப்புங்கிறான். என்னமோ என்னமோ கொடுத்து வச்சவனாட்ட. அதுதான் எனக்கு கோவம் வந்துருச்சு. அதான் எங்க ஊர்ல தோட்டம் தரவெல்லாம் நிறைய கிடக்குது, இங்க நிறைய வேலை இருக்குது, நாங்க அதுவே பார்த்துக்கிறோம் அப்படின்னு போன வைடான. இன்னைக்கு தாண்டி உருப்படியா நல்லபடியா பேசியிருக்கிறீங்க. இதை போய் இந்த மாதிரி உஷாரா இருங்க.
ஆ சூப்பர் சூப்பர் நீலா.
மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வரும்னு சொன்னா சின்ன புள்ள. நானும் கொஞ்ச நேரத்துல நம்பிட்டேன்டி. சரி ஒரு நானூத்தம்பது ரூபா தானே கட்டுறோம், சரி அது வீட்டுல உங்களுக்கு ஒரு டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் வேலை இருக்கும், நாங்களே எல்லாம் கொண்டு வந்துட்டு கொண்டு எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னாலும் சொன்னாண்டி. நான் பாரு பத்து நிமிஷத்துல ஏமாற பார்த்தேன் பாரு இவங்கிட்ட, அப்படியே நம்புற மாதிரியே பேசுறானுங்க சின்ன புள்ள. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.